அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமதானை ப்ரொடக்டிவாக வினைத்திறன் மிக்கதாக கழிப்போம் என்ற நிகழ்ச்சியினூடாக இன்றும் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ரமதானில் இன்னொரு முக்கியமான விஷயம், அதாவது எங்களுடைய டைம் மேனேஜ்மெண்ட், நேர முகாமைத்துவம். அதிகமாக நாங்கள் நோன்பு பிடிச்சிட்டு இப்போ நாங்கள் நேற்று எபிசோடில் பார்த்தது போல் தூக்கத்தில் ஒரு சிலர்கள் நேரத்தை கழிக்கிறாங்க. சில நேரங்களில் சில காரணம் சொல்கிறாங்க, அந்த இந்த பாவங்கள் செய்கிறத விட தூங்குறது சிறந்தது தானே அப்படின்னு சில சில சாட்டுகளும் சொல்கிறாங்க. ஒரு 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 பேச்சுக்கு அந்த பேச்சு சரியாக இருந்தாலும் கூட, ஆனால் தூங்குறதுக்கு இல்லை. எங்கிற டைமை இந்த மாதத்தில் நாங்கள் மேனே எனக்கு மிச்சம் டைம் இருக்குதா Quran ஓதுறதுக்கு? நாங்கள் ஏற்கனவே பார்த்தோம் எனர்ஜியாக இந்த ரமதான் எப்படி கழிக்கலும் என்று. எனவே இந்த இந்த ரமதானில் எங்களுடைய நேர முகாமைத்துவம், டைம் மேனேஜ்மெண்ட் ஆக முக்கியம். குறிப்பாக வாலிபர்கள், இளைஞர்கள் எங்கிற டைம்களை நாங்கள் இந்த ரமதானில் சோஷியல் மீடியாவில் டிஸ்ட்ராக்ட் பண்ணாமல், சில நேரங்களை நாங்கள் அந்த காலங்களில் எப்படி டிவிகளெல்லாம் மூடி வச்சுருவாங்க, எடுத்து லாக் பண்ணி வச்சுருவாங்க கபடுலுக்கு. எஸ், இன்னமும். ஆனால் இப்போ ரமதான் சில நேரங்களில் எங்களுக்கு பழகி போனதுனால வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் சீரியல் பார்க்குறதுலையும் டிவி ஷோஸ் பார்க்குறதுலையும் இந்த ரமதான் அதுக்குரிய மாதம் அல்ல. அதுக்கு நாங்கள் செலவழிச்சிட்டோம்னு சொன்ன இந்த ரமதானுடைய ரூஹ், இந்த ரமதானுடைய ஸ்பிரிட் எங்கள்கிட்ட இது இல்லாமல் போய்த்திரும், அமல்களுடைய ஆசை இல்லாமல் போய்த்திரும். எனவே வீட்டில் நாங்கள் டிவியை வச்சு கொண்டு சீரியலையும் டிவி ஷோஸையும், இந்த ரமதானில் கிரிக்கெட் மேட்ச் வைத்து கொண்டிருக்குது, அந்த மேட்ச் ஃபுட்பால் மேட்ச் பார்க்குறது, கிரிக்கெட் மேட்ச் பார்க்குறது, இதுவரையிலிருந்து நாங்கள் டோட்டலாக இந்த ரமதானை கண்ணியப்படுத்துவோம். அது மட்டுமல்லாமல் இந்த ரமதானுடைய மாதத்தில் நாங்கள் இந்த டைமை மேனேஜ் பண்ணுறது ஆக முக்கியத்துவம் என்னன்னு சொன்னால், இரவு நேரங்களில் வீணான இரவு களியாட்டங்கள், இரவுல நாங்கள் அதிகமான நேரங்கள் கதைச்சு கொண்டிருக்கிறது, டீ குடிச்சு கொண்டும் மந்தும் இதுவும் தேவையில்லாத சாப்பாடுகளும் தின்று கொண்டு சில நேரங்களில் சஹர் வரைக்கும் இப்படி இருந்துட்டு அதுக்கு பின்னால் சுபம் இல்லாமல் தூங்குறது இல்லை. இந்த ரமதானை மேனேஜ் பண்ணுவோம். இந்த ஒவ்வொரு நிமிஷமும் ப்ரெஷஸானது, இந்த ஒவ்வொரு நிமிஷமும் ஆக பொறுமதியானது. ரமதான முறையாக கழிப்போம், ப்ரொடக்டிவாக கழிப்போம். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.